புரட்டாசி மாச சனிக்கிழமையில ஏகாதசி அன்னைக்கு அன்னை என்ன விருந்து சாப்பிடுவார் எனக்கு தெரியும் அப்படி ஒரு அற்புதமான நாளில் அவங்களை சந்திக்கல மிகப்பெரிய மகிழ்ச்சி சினிமா கதை கட்டுரை எல்லாம் சொல்லும் போது என்ன செய்வாங்க அந்த மிரட்டணும் பிரேம்லேயே முதல் பிரேம்லேயே இங்கே தமிழ் தாய் வாழ்த்துலேயே பாராட்டிட்டாங்க ஃப்ரேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ் தாய் வாழ்த்து ரெண்டு நிமிஷத்துல முடிஞ்சிருமேன்னு பார்த்தா போய்கிட்டே இருக்கு பரத இங்கே கேள்விப்பட்டமே அப்படின்னா அதான் குமரி கட்டமாக மாற்றி ரொம்ப போச்சு அப்படி திராவிடர்கள் திருநாடு தமிழ் திரு தலைவா இங்கே வேற கே வரி இருந்துச்சு அப்படி அண்ணன் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார் மாற்றுவேன் எல்லாத்தையும் மாற்றுவேன் பூராத்தையும் பார்த்து விடுங்க ராஜமுருகனை வந்தவொடனே சொன்னாரு ராஜமுருகன் வந்தவொடனே சொன்னாரு அதான் சொன்னேன் கூட சேர்ந்து இவங்களுக்கெல்லாம் பாவப்பட்டியில் சேர போறாங்களா அவங்க கூட சேர்ந்து எனக்கு புண்ணியம் கிடைக்க போதா தெரியல இரவு நடக்க போது சம்பந்தம் எல்லாம் இந்த டிக்கெட் உட்கார்ந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மேன் அவுட்டும்பாங்களா அது மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து என்ன உடம்புட முடியலையா தாடி கிடி வச்சிருக்கீ அப்படின்னு கேட்டாங்க ஷேவ் அண்ணன் பெருசாக தாடி வச்சிருந்தார் சீமான் அவர் சேவ் பண்ணுறாரு சரி தம்பியாக நம்ம வளர்த்தெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் இருக்காது ஒரு அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் ஏன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி இங்கே இன்னொரு அண்ணன் வந்து மது ஒரு மானம் நடத்துகிறார் அன்னைக்கு நைட்டோட மது விளக்கு ஒழிஞ்சிரும் ஒன்றும் மது பிரச்சனை இருக்காது அதனால் மறுநாள் வந்து மறுநாள்லேருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படியே கொண்டு போயிடலாம் நம்ம எப்போயுமே முதல்ல பேசிட்டா கொஞ்சம் நிம்மதி நம்ம வந்து நமக்கு ஒன்றும் கவலை கிடையாது நம்ம வந்து பேச நினச்சிட்டு பேசி போயிடலாம் இந்த ரெண்டாவது மூணாவது பேசினாலே இந்த சிக்கல் வந்துடும் ராஜமுக அண்ணே பேசும்போது அப்படி கவனிச்சுட்டே இருந்தேன் ஆஹா ஏதாவது பிரச்சனை வர போதா அப்படி பார்த்துட்டே இருந்தேன் இந்த பார்ப்பனர்கள் அப்படின்னாரு ஆஹா இன்னைக்கு நம்ம தான் பசனை போல் அப்படின்னு அப்பயே ரெடி ஆகிட்டேன் அப்புறம் நல்ல மனுஷன் வந்து நம்ம பக்கம் விட்டுட்டு அண்ணன் சீமான் மேலே தான் கோவம் போல் அதை வந்து மறைமுகமாக சொல்லிட்டாரு கம்யூனிசமும் தமிழ் தேசியமும் ஒன்று நான் எங்க அண்ணன் எவ்வளோ பெரிய உயரம் தொடர்ந்து நினைச்சிட்டு இருக்கேன் அதுவும் ஒண்ணு சொன்னேன் கம்யூனிஸ்ட் கட்சி என்னோட ஒரு ஓட்டு கூட வாங்கிடுச்சு நான் கலச்சிட்டு வந்து கட்சியில சேர்ந்துறேன் ஒரே அடி அவர்கள் பாவம் வந்து ஒரு கடுமையான முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க சித்தாந்த ரீதியில அண்ணன் வந்து ஒரு தனி மனிதராக பெரிய விஷயத்தை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கிறாரு நந்தன் படம் ஒரு ஆச்சரியமான அனுபவம் அது அது முதல்ல எடுத்த உடனே நிறைய செருப்புகளோடு ஆரம்பிக்குது முடியும்போது நந்தன் நந்தனுடைய செருப்பு காலடி நடையோடு முடியுது அவ்வளோ வந்து ஒரு ஆச்சரியமாக வந்து ஒரு ஏகப்பட்ட செருப்புகள் இருந்த இடத்துல அதை வந்து ஒற்றை செருப்பு அவருடைய ஒரு செருப்போட தனியாக வந்து ஒரு வெற்றி பெற்ற மனிதனாக நடந்து போகும்போது ஒரு பயங்கர ஆச்சரியமாக இருக்கு நான் வந்து இந்த படத்தை வந்து முதல்ல கொஞ்சம் தயங்கிட்டே தான் பார்த்தேன் மனசுக்குள்ளே முன்னாடியே முன்முடிவுகள்லாம் நிறையா இருந்தது அதெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் அடைச்சிட்டு வழக்கமாக இது போன்ற படங்களில் நிறைய தத்துவங்கள் பேசுவாங்க ஃபிலாசபி பேசுவாங்க அதனால் என்ன ஆயிரும்னா இது நமக்கான படம் இல்லைன்னு பாதி மக்கள் வெளியே போயிடுவாங்க இது நமக்கு இல்லப்பா தத்துவம் பேசுவாங்க அவார்டுன்னு சொல்லிட்டு அவார்டுக்குன்னு ஒரு படம் இருக்குது அது ஒன்று ஒரு கணக்கு இருக்குது இன்னொன்று வந்து வெறுன தத்துவத்துக்குன்னு ஒரு கணக்கு அது ஆச்சரியம் என்னென்னா திரு சரவண அவர்கள் வந்து உள்ள படம் முழுக்க நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தும் நேரடி அரசியலே ரொம்ப முக்கியமான விஷயமா நான் கவனிச்சேன் ஜாதிய அவர் வந்து வசனங்களா எடுத்து வைக்கல ஒரு மனிதன் அவன் சமுதாயத்தில் நசுக்கப்பட்டவனா இருக்கிறான் அவன் மேல வர்றதுக்கான ஒரு முயற்சி வந்து எப்படி ஒரு நகைச்சுவையாக கேலியாக எல்லலாக பிறகு கொடூரமாக மாறுகிறது அப்படிங்கிறத அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த இடத்துல நிப்பாட்டினாரு ஒரு நண்பனாக திரு சரவண் அவர்களுடைய இந்த பழைய அற்புதமான முயற்சியை நான் வந்து மனசார பாராட்டுறேன் நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைச்சி இது வந்து ஒரு அரசியல் நெடி ஜாதிய தத்துவ நெடி அதெல்லாம் வந்து பயங்கரமா அடிச்சிருக்கக்கூடிய இடத்துல அது அப்படியே லிமிட் பண்றாரு அதை வந்து பார்க்கிறவர்களுக்கே புரியும் அப்படிங்கிறதா நிபாட்டுறார் எங்களுடைய சொந்த ஊர் சிறுவத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் போல கள்ளக்குறிச்சியிலும் தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட இடங்களில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் எங்களால நாற்காலியில் உட்கார முடியல நான் தான் தலைவர் நாற்காலியில் உட்கார முடியல சொல்றாங்க நாம எல்லாரும் பெரியார் என்று பெருமை சொல்கிறோம் திரு அவருடைய நடிப்பு ரொம்ப பெரிய ஆச்சரியம் நம்ம எடுத்த எடுப்புலயே வந்து எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு எப்படி அவர் பொருந்துவார் நல்லா சகப்பாக இருக்கார் அண்ணன் அது வந்து எப்படி இந்த இடத்துல வேற வந்து எப்படி நிற்கும் அவர் வந்து வேற மாதிரியான ஒரு தோற்றங்களே பார்த்துட்டு இதில் வந்து அடி அடி அடின்னு அடித்து வேறு மாதிரி துவைக்கிறாங்களே எப்படி ஒன்று பார்த்தா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு பிறகு அப்படியே அது ஜெல்லாகிட்டார் அந்த கேரக்டராக தான் நந்தனாக தான் தெரிஞ்சாரே தவிர திரு சசிகுமார் அப்படிங்கிற ஒரு நடிகராகவோ ஒரு இயக்குனராகவோ ஒரு திரையில் இருக்கக்கூடிய பிரபலமாக தொழில் ஒரு நந்தனாகவே முழுசாக மாறிட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம் சசிகுமார் அவர்களுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதசி நாளில் அவருடைய இனிய பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்களை சேர்த்து தெரிவித்துள்ளது திரு சசிகுமார் மட்டுமல்ல பாலாஜி சக்தி வளர்ணாகட்டும் அவர் வந்து அந்த வயிறை தள்ளிக்கிட்டு நெஞ்சை நிமித்துக்கிட்டு அந்த அப்படி கேரக்டரில் வரும்போதே ஒரு அதிகார தோரணை வந்து எப்படி அந்த பக்குவம் மன அந்த மனசுக்குள்ளேயே நிற்கிது அப்படிங்கிறத அவருடைய பாடி லாங்குவேஜ்லேயே எல்லாத்துலேயுமே காட்டினார் நிறைய கேரக்டர்ஸ் அப்படி வந்து சொல்லலாம் அவங்க மனைவியாக நடித்தவங்க திரு சசிகுமாரோடைய மனைவியாக நடித்தவங்க இது மாதிரி ஏகப்பட்ட சமுத்திரக்கணி அவர்கள் அந்த காலில் ஒரு சின்ன ஒரு மாற்றுத்திறன் இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை காட்டுறதுக்கான பெரிய ஸ்பேஸ் கிடைக்காது ஆனால் லைட்டாக அப்படி தள்ளி விடும் போது அப்படி அந்த தடுமாறுற காட்சியில் ஒரு பியூட்டிஃபுல்லாக பண்ணிருப்பார் அந்த ஒரு ஃப்ரேம் தான் அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக பண்ணியிருப்பார் அது மாதிரி நிறைய ஒரு த திரு குறிப்பிட்டது போல் இது வந்து ஒரு ஒரு செய்தி சொல்ல வந்த படம் அப்படிங்கிறதோட நிறுத்தாமல் அதை தாண்டி வந்து ஒரு கலைப்படைப்பாக மாற்றுறதுக்கான ஒரு நிறைய முயற்சிகள் நடந்தது என்னுடைய சகோதரி உள்பட நிறைய பேர் அதுக்கு வந்து கடுமையாக உழைச்சாங்க அது வந்து கமர்ஷியலாக எப்படி போகணும் என்னங்கிறலாம் தாண்டி என்னுடைய சகோதரர் நண்பர் திரு சரண் அவர்கள் நானே இதை பண்ணுறேன்னு சொல்லி முழுக்க எடுத்து கிளம்புனது வந்து ஒரு அசாதாரணமான முயற்சி இந்த முயற்சி வந்து பாராட்டப்பட வேண்டியது அப்படின்னு திரு சீமான் போன்றவர்களுக்கு மட்டும்தான் தோன்றும் வேறு யாருக்குமே சாதாரணமாக தோணாது நான் நிறைய வியக்கிறேன் இதை வந்து பெரியார் மண் என்று பெருமை பேசுபவர்கள் சமத்துவம் வந்துவிட்டது என்று பேசுபவர்கள் அல்லது நாங்கள் தான் பட்டியல சமூகத்துக்கான போராளிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வர்கள் அரசியல் ரீதியாகவும் திரைத்துறையிலுமே நிறைய பேர் அந்த மாதிரி இருந்து அவர்கள் இந்த படத்தை பற்றி வெளிப்படையாக ஒரு திரு சரவணந்த தனியா சொல்லியிருக்கலாம் ரகசியமாக வெளிப்படையாக ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு நான் வியக்கிறேன் அப்படி ஏன் அவங்க என்டார்ஸ் பண்ணல அப்படிங்கிற எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு ஏன் வந்து அவர்கள் வெளிப்படையாக பேசல அப்படிங்கிற ஆச்சரியமா இருக்கு சரணன் அவர்கள் வந்து நான் என்னுடைய நண்பர் அவர் அவர் என்ன சம்பவம்லாம் எனக்கு தெரியாது நாங்கள் கேட்டதில்லை முதல் நாள்லேருந்து நாங்கள் நிறையா கட்டி உருண்டு சண்டை போட்டு பேசி விவாதம் பண்ணி நிறையா நிறைய ஸ்பெண்ட் டைம் லாங் நிறையா நிறையா பண்ணியிருக்கோம் ஒரு நாளும் அவர் என்ன சம்பவம்னு எனக்கு தெரியாது நான் கேட்டதில்லை ஆனால் அவர் வந்து இவ்வளோ அக்கறையாக ஒரு ஒரு ரத்தமும் சதையுமா நகமுமா அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு படைப்பை போது இது பேசக்கூடியவர்கள்ட்டேருந்து ஏன் அந்த என்டாரஸ்மெண்ட் வரல அப்படின்னு வியக்கிறேன் அப்போ தான் திரு சீமான் எப்படி உயர்ந்து நிற்கிறாங்கிறதையும் சேர்ந்தே புரிஞ்சுக்கிறேன் எங்கு அடுத்தவர்களுக்கான உதவிக்கரம் நீட்டப்பட வேண்டியிருக்குமோ அங்கு என்னுடைய கரம் முதல் நிற்கும் என்று எப்போதுமே ஒரு அண்ணன் சீமானவர்கள் நிறைய நிறைய இடங்களில் அதனால தான் வந்து என்னால் இந்த கூட்டத்தில் பொருந்தி போக முடியுது அவர் வெறும் அன்பு வேற ஒன்றுமே கிடையாது அவர் அண்ணன் அழகா சொல்லிட்டே இருப்பார் நீ மாட்டு உன் வேலையை பாடுறா நான் மாட்டு வேலையை பார்க்குறேன்ட்டு அவ்வளோதான் அப்படி சொல்லிகிட்டே இருப்பார் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு ஒரு தெளிவான பார்வையோட ரொம்ப திடமான செயலோடு அண்ணன் வந்து ஒரு பெரிய உயரம் தொட்டுக்கொண்டிருக்கிறார் இன்னும் ஒன்றரை வருஷத்தில் தேர்தல் வருது மற்றது வந்து வெண்திரையில் காணுங்க நன்றி வணக்கம்